ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சூப்பரான பருப்பு குழம்பு எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். இது சாதத்துக்கு, சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்கும் ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் இன்றைக்கி இந்த ஒரு கப்பு அளவு ஃபுல்லாக பருப்பை நல்லா எடுத்து கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். குக்கரில் இருக்கட்டு. அது கூடவே 10லேருந்து 15 போல் சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயத்தில் ஒரு மீடியம் சைஸ் சேர்த்துக்கோங்க. ஒரு 3 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இப்போதைக்கு நான் 3 பல் பூண்டை சேர்த்து அவிக்க போகிறேன். நம்ம மசாலா கூடையும் நான் பூண்டு சேர்க்க போகிறேன். அதனால இப்போ 3 பல் கரெக்டாக இருக்கும். அது கூடவே ஒரு மீடியம் சைஸ் பழுத்த தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சின்ன சைஸ் தக்காளியாக இருந்தால் 2 வரைக்கும் சேர்த்துக்கோங்க. இப்போ 2 பச்சை மிளகா நான் சேர்த்துருக்கேன். அந்த 2 பச்சை மிளகா நடுசில் கீறி வச்சுருக்கேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகா எக்ஸ்ட்ரா நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம எந்த கப்பில் பருப்பு அளந்து எடுத்தோமோ அதே கப்பில் நம்ம தண்ணி சேர்த்துடலாம். நான் ஒரு கப் அளவில் பருப்பு எடுத்துருக்கனால 3 கப் அளவில் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். 3 கப் கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு லைட்டாக கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு நம்ம குக்கரை மூடி விசில் போட்டுடலாம். பருப்பு நல்லா வெந்து குழஞ்சி வர வரைக்கும் நல்லா விசில் போட்டு எடுத்துக்கோங்க. நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இருக்கட்டு. நம்ம இப்போ அரைப்பு அரைச்சிடலாம். அதுக்கு ஒரு சின்ன மிக்சி ஜாரில் ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் தேங்காய் சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு 3 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு குறவா சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. அதே அளவு 1/4 டீஸ்பூன் அளவு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு சூப்பராக நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மசாலாவை தான் நம்ம இப்போ பருப்பில் சேர்க்க போகிறோம். இருக்கட்டு. இப்போ நம்மளோட பருப்பெல்லாம் சூப்பராக வெந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா குழஞ்சி வெந்து வரணும். அப்போ தான் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலா எல்லாத்தையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பருப்பில் எல்லா இடம் பட மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ எந்த மிக்சியில் நம்ம அரைச்சி எடுத்தோமோ அதே மிக்சியில் ஒரு 1லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் தண்ணி சேர்த்து அலசி அதனோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த பருப்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். நான் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு எக்ஸ்ட்ரா வேணும்னா சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்மளுடைய பருப்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இருக்கட்டு. இப்போ நம்ம இதில் தாளித்து சேர்த்துடலாம். தாளிச்சிடலாம்.
இதுக்கு ஒரு சின்ன பேன் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் கொஞ்சம் ஹீட்டாகி வரட்டு. இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டு. இப்போ கடுகு லைட்டாக பொரிஞ்சதும் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து போல் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு 2லேருந்து 3 வரைக்கும் வத்தல் சேர்த்து நல்லா தாளித்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த டைமில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பெருஞ்சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்மளுடைய தாளிப்பு எல்லாம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ அது எல்லாத்தையும் நம்ம பருப்பில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்மளுடைய பருப்பு கறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதில் மல்லிக்கீரையெல்லாம் நம்ம சேர்த்துடலாம். மல்லிக்கீரையை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் நெய் சேர்த்துக்கோங்க. நெய்யோட வாசனை பருப்பு கறிக்கு சூப்பராக இருக்கும். அதனால் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம சாதத்து கூட சாப்பிடும்போது நெய் வேணும்னா எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க. இப்போதைக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், நம்மளோட பருப்பு கறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, தோசைக்கு எல்லாத்துக்கும் ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். ஒரு டைம் நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா 2 வேளையும் இதை எடுத்து நீங்கள் சாப்பிட்லாம். ஒரு சூப்பரான பருப்பு கறி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.